பக்தர்களுக்கு வணக்கம். குல தெய்வம் எல்லையம்மன் 108 போற்றி. ஓம் எல்லையம்மனே போற்றி. ஓம் எல்லையை காக்கும் மாரியம்மனே போற்றி. ஓம் ரேணுகா பரமேஸ்வரியே போற்றி. ஓம் ரேணுகா எல்லம்மா தேவியே போற்றி. ஓம் தேவி ஸ்ரீ கருமாரி அம்மனே போற்றி. ஓம் திரிசூலம் கொண்டவளே போற்றி. ஓம் அருள் தரும் மாரியே போற்றி. ஓம் அனுக்கிரக மாரியே போற்றி. ஓம் மழை தந்து அருள்பவளே போற்றி. ஓம் முத்து மாரியம்மனே போற்றி. ஓம் புற்றாகி அமர்ந்தவளே போற்றி. ஓம் எலுமிச்சை மாலை ஏற்பவளே போற்றி. ஓம் ஐந்து தலை நாகனுள் அமைந்தவளே போற்றி. ஓம் ஆதிபரா சக்தியே போற்றி. ஓம் ஜமதக்னியின் பத்தினியே போற்றி. ஓம் எளிமையின் தோற்றமே போற்றி. ஓம் எல்லை சக்தியே போற்றி. ஓம் வேப்பிலை மாலை அணிந்தவளே போற்றி. ஓம் பாம்புரு ஆனவளே போற்றி. ஓம் ஆதி பரமேஸ்வரியே போற்றி. ஓம் ஏழையர் அன்னையே போற்றி. ஓம் ஏழை மாரியம்மனே போற்றி. ஓம் முண்டக கன்னியே போற்றி. ஓம் தேச முத்து மாரியே போற்றி. ஓம் ஏகாந்த முத்து மாரியே போற்றி. ஓம் நாக வடிவினளே போற்றி. ஓம் பூமாரி தாயே போற்றி. ஓம் மழலை வரம் தருவாய் போற்றி. ஓம் மண்ணுயிர் காப்பாய் போற்றி. ஓம் முத்தாலம்மையே போற்றி. ஓம் அம்மை நோய் நீக்குவாய் போற்றி. ஓம் மாயவன் தங்கையே போற்றி. ஓம் சுயம்பாய் நின்றவளே போற்றி. ஓம் மழையென மக்களுக்கு அருளுவாய் போற்றி. ஓம் பாமரர் துயர் துடைப்பாய் போற்றி. ஓம் வேப்பிலைக்காரியே போற்றி. ஓம் குங்கும சுமங்கலியே போற்றி. ஓம் பெரியபாளையம் பவானி தாயே போற்றி. ஓம் தஞ்சை மாரியே போற்றி. ஓம் சமயபுரம் மாரியே போற்றி. ஓம் நாகவல்லியே போற்றி. ஓம் நாகமுத்து மாரியம்மனே போற்றி. ஓம் மகமாயி தாயே போற்றி. ஓம் மகா மாரியம்மனே போற்றி. ஓம் சந்தைவெளி மாரியம்மனே போற்றி. ஓம் கொற்றவை தேவியே போற்றி. ஓம் காடு கிழாலே போற்றி. ஓம் வனதுர்க்கையே போற்றி. ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றி. ஓம் சாந்த உருவானாய் போற்றி. ஓம் கரை புரண்ட கருணை கொண்டவளே போற்றி. ஓம் வினையெல்லாம் தீர்ப்பவளே போற்றி. ஓம் படவேட்டம்மனே போற்றி. ஓம் புதூர் மாரியம்மனே போற்றி. ஓம் ஊத்துக்காடு எல்லையம்மனே போற்றி. ஓம் வெட்டுவானம் எல்லையம்மனே போற்றி. ஓம் பரசுராமனின் அன்னையே போற்றி. ஓம் ஜெகதாம்பாளே போற்றி. ஓம் ஏக்வீரா அம்மையே போற்றி. ஓம் உமா மகேஸ்வரியே போற்றி. ஓம் சிம்ம வாகினியே போற்றி. ஓம் சோகங்கள் தீர்ப்பவளே போற்றி. ஓம் பூக்குழி ஏற்பவளே போற்றி. ஓம் மங்கள மஞ்சள் முகத்தவளே போற்றி.
ஓம் மாகூர் ரேணுகையே போற்றி. ஓம் மாங்கல்ய வரம் தருபவளே போற்றி. ஓம் தீமைகளை களைபவளே போற்றி. ஓம் ரேணுகாம்பாளே போற்றி. ஓம் நன்மைகளை அளிப்பவளே போற்றி. ஓம் நீதி நெறி காப்பவளே போற்றி. ஓம் திருவேற்காடு கருமாரி தாயே போற்றி. ஓம் பூசல் ஒழிப்பவளே போற்றி. ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றி. ஓம் பார்வதி தேவியே போற்றி. ஓம் திரிபுரத்தாளே போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அபயம் தருபவளே போற்றி. ஓம் கருணை கண்ணியே போற்றி. ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி. ஓம் அருள் நிறை அன்னையே போற்றி. ஓம் அருளை மழையென பொழிபவளே போற்றி. ஓம் சிவனின் இடபாகம் அமர்ந்தவளே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஈஸ்வரனின் துணையே போற்றி. ஓம் மாகாளி தாயே போற்றி. ஓம் எல்லையில் எதிரிகளை அழிப்பவளே போற்றி. ஓம் எல்லையை காக்கும் தெய்வமே போற்றி. ஓம் சர்வசக்தி படைத்தவளே போற்றி. ஓம் சாமுண்டி ஈஸ்வரியே போற்றி. ஓம் நவகிரக நாயகி கருமாரியே போற்றி. ஓம் நலன்கள் யாவும் தருபவளே அருள்மாரி போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பவளே போற்றி. ஓம் நிறை செல்வம் தருவாய் போற்றி. ஓம் பக்தர்களுக்கு அருளுபவளே போற்றி. ஓம் பயத்தை போக்குபவளே போற்றி. ஓம் மகிஷாசுர மர்தினியே போற்றி. ஓம் அம்பிகை தாயே போற்றி. ஓம் அநாத ரட்சகியே போற்றி. ஓம் ஆன்ம சொரூபிணியே போற்றி. ஓம் இமயத்தரசியே போற்றி. ஓம் ஏகம்பன் துணையே போற்றி. ஓம் ஒருமாறி உருமாறி ஆனவளே போற்றி. ஓம் ஊற்றும் கருணை மழையே போற்றி. ஓம் எங்கும் காக்கும் ஏக சக்தியே போற்றி. ஓம் ஊரெல்லையை காக்கும் அன்னையே போற்றி. ஓம் எங்கள் குல தெய்வமே எல்லையம்மனே போற்றி. ஓம் உடனிருந்து காப்பாய் போற்றி. நன்றி.